புகழ் மறிய வாழ்கள் நீரின்றி வாழ்வேது ஈரைவா உம் நினைவின்றி மகிழ் வேது தேவா நீரின்றி வாழ்வேது இறைவா உம் நினைவின்றி மகிழ்வேது வேது தேவா உலகத்தில் நூறாண்டு நான் வாழ்ந்த போதும் உலகத்தில் ஓராண்டு நான் வாழ்ந்த போதும் உம் இல்லத்தில் வாழும் ஒரு நாளே போதும் நேரின்றி வாழ்வேது இறைவா உம் நினைவின்றி மகிழ் கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் ஏசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும் பல கோடி வார்த்தைகள் நான் கேட்ட போதும் ஏசுவே நீர் பேசும் ஒரு வார்த்தை போதும் ஓர் ஆயிரம் வார்த்ததமே நீரின்றி வாழ்வேது இறைவா உம் நினைவின்றி மகிழ் வேது தேவா கல்லுக்குள் தேரையை வைத்தவர் நீர் அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீர் கல்லுக்குள் தேர வைத்தவர் நீர் அதற்குள்ளும் ஜீவனை தந்தவர் நீரே உமையன்றி அணுவேதும் அசையாதையா உமையன்றி அணுவேதும் அசையாதையா உம் துணையுன்றி உயிர் வாழ முடியாதையா நீரின்றி வாழ்வேது இறைவா உம் நினைவென்றி மா